வணக்கம்ங்க. நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கான ஒரு சின்ன பதிவுங்க இது. சின்ன பதிவு அப்படின்னு சொல்கிறத விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுனே சொல்லலாம். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நான் நேரடியாக பார்த்த சில விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் இந்த பதிவு. இந்த பதிவை நீங்கள் முழுசாக பார்த்ததுக்கு பிறகு என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சில மாதங்களுக்கு முன்னாடி என்னுடைய பசங்க சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டாங்க. என்னைக்காவது ஒரு நாள் அவங்களும் சாப்பிட தான் செய்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. நான் எந்த அளவுக்கு இயற்கை உணவு, இயற்கையான முறையில் கிடைத்த பழங்கள், காய்கறிகள், கீரை வகைகள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்த அளவுக்கு நான் என்னுடைய பிள்ளைங்க கிட்ட வலியுறுத்தினாலும் சில நேரங்களில் அவங்களுடைய நாக்கு சுவைக்கு வெளியில் கிடைக்கிற சாப்பாட்டுக்கு அடிக்ட் ஆகுறாங்க. நம்ம எவ்வளோதான் கண்ட்ரோல் பண்ணாலும் நம்மளால் இழுத்து பிடிக்க முடியல. ஏதோ ஒரு நேரத்தில் சரி என்னைக்கோ ஒரு நாள் போய் சாப்பிட்டு போங்க அப்படின்னு நம்மளும் விடுற சூழ்நிலையில் நம்மளும் இப்போ மாறி இருக்கிறோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் தடுக்க பார்ப்பேன். என்னையும் மீறி சில நேரங்களில் சாப்பிடணும் அப்படின்னு தோணும்போது சரி விட்டுருவேன். அப்போது ஒரு நாள் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காசு கேட்குறாங்க பசங்க. சரி இவங்க எங்கே தான் போய் வாங்கி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் அந்த கடைக்கு போகலாமே அப்படின்னு என்னையும் கூப்பிட்டு போங்க அப்படின்னு நான் சொன்னேன். கடைக்கு என்னை கூப்பிட்டு போனாங்க. ஒரு ஓரமாக நின்று நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அது ஒரு நான்வெஜ் கடை தான். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணாங்க. அந்த செய்கிற இடத்துக்கே நானும் அது பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்தேன். நிறைய பேர், எக்கச்சக்கமான கூட்டம். என்ன ஊர் என்ன ஏரியா அது சொல்ல வேணான்னு பார்க்குறேன். நிறைய கூட்டம். அவங்கவுங்க ஆளாளுக்கு வந்து chicken fried rice, chicken noodles, அப்புறம் அந்த தந்தூரியா, அந்த மாதிரி சிக்கனில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ அது எல்லாமே நிறைய பேர் வந்துட்டு அங்கே வந்துட்டு சாப்பாட்டுக்காக ஆர்டர் கொடுக்குறாங்க. இந்த பக்கம் ஆம்லேட், இந்த பக்கம் ஆஃப் பாயில், இந்த பக்கம் சிக்கன் சம்மந்தப்பட்டது ஃபுல்லாக வந்துட்டு நான்வெஜ்ஜு அங்கே வந்துட்டு ஏகப்பட்டது செய்துகிட்டே இருக்கிறாங்க. மக்கள் வந்துட்டு கூட்டம் கூட்டமாக வந்து வாங்கிட்டு பார்சல் கட்டிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. நின்று சாப்பிட்றாங்க சில பேர், சில பேர் பார்சல் கட்டிட்டு போகிறாங்க. என் பிள்ளைங்க ரெண்டு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்க்காக அங்கே வந்துட்டு ஆர்டர் கொடுத்துட்டு வெயிட் பண்ணுறாங்க. நான் ஓரமாக நின்று எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். அவங்களுடைய தொழில் செய்கிறாங்க, அதில் நம்ம ஒன்றுமே சொல்கிறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு பணம் தேவை. அதனால் அந்த பணம் சம்பாதிக்க அவங்க என்ன பண்ணணுமோ அதை அவங்க பண்ண தான் செய்வாங்க. நாம தான் நம்மளுடைய உடலுக்கு எது முக்கியம், எது முக்கியம் இல்லை, எது ஆரோக்கியம், எது உடலுக்கு தேவையில்லாத ஒரு பொருள் அப்படின்னு நாம தான் நம்மளுடைய உடல் நலன் கருதி நாம தான் நல்லபடியான சாப்பாடை சாப்பிட தெரிஞ்சுக்கணும். நான் நின்று ஓரமாக வேடிக்கை பார்த்துட்ருக்கேன். பசங்க வந்துட்டு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, வெயிட் பண்ணி வாங்குறாங்க. அங்கே நான் நின்று கவனித்த சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அமைதியாக இப்படி கையை கட்டி தான் வேடிக்கை பார்த்துட்ருக்கேன். ஒரு பெரிய கடாய், அதில் வந்துட்டு முதல்ல காய்கறிலாம் போடுறாங்க. அங்கே செஞ்ச சமையல் செய்கிறவர் அந்த அளவுக்கு நீட்னஸாக கிடையாது, அந்த அளவுக்கு ஆடை சுத்தமாக கிடையாது, அந்த அளவுக்கு கையில் எதுவும் க்ளவுஸ் கிடையாது. அவர் எந்த அளவுக்கு அசுத்தமாக இருக்குமோ அப்படி இருந்துச்சு அந்த அட்மாஸ்பியரே. நான் அவங்கள குறை சொல்லலை, அவங்கள வந்துட்டு பாடி ஷேமிங் பண்ணலை. அந்த அளவுக்கு அவங்க அந்த அளவுக்கு க்ளீனாக கிடையாது. அந்த கடாயில் பக்கத்திலே லைனாக வெட்டி வச்சுருக்குறாங்க கேரட், பீன்ஸு, கோஸ். அதுக்கு பக்கத்தில் ஒரு ட்ரேயில் கலர் கலரான மசாலா பவுடர்ஸ் நிறையா இருக்குது. சிகப்பு, வெள்ளை, மஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு கலர் கலரான மசாலா பவுடர்ஸ் வந்து அந்த பக்கத்து ட்ரேயில் அடுக்கி வச்சுருக்குறாங்க. எல்லாமே ஓப்பன், திறந்தபடி தான் இருக்குது. கடாய் வைக்கிறாங்க, நல்லா ஹீட் பண்ணுறாங்க. ஒரு எண்ணெய் ஒன்று ஊற்றுனாங்க. உண்மையிலேங்க அந்த எண்ணெய் பார்க்கும்போதே தெரியுது, அந்த கடாய் கலருக்கும் அந்த எண்ணெய்க்கும் கொஞ்சம் கூட கலர் வித்தியாசம் கிடையாது. கருப்பு கலரில் இருக்க அந்த எண்ணெய், நம்மளுடைய முடி கூட வெள்ளையாகும், கருப்பு கலரில் இருக்க அந்த எண்ணெய். அந்த எண்ணெயில் அளவுக்கு மீறின எண்ணெய், அந்த எண்ணெயில் அவங்க பக்கத்தில் வச்சுருந்த கேரட் கொஞ்சம், பீன்ஸ் கொஞ்சம், கோஸ் கொஞ்சம், இது எல்லாத்தையும் போடுறாங்க. அவங்க கை சுத்தமாக கிடையாதுங்க. உண்மையிலே பார்த்தது அவர் இப்படி சொல்லிடுறாரு, இப்படி சொல்லிடுறாரு, இப்படி பண்ணுறாரு. உடனே அந்த கையால் எடுத்து எல்லாத்தையும் போடுறாரு. பக்கத்தில் இருக்கிற அந்த மசாலா பவுடர்ஸ் எல்லாத்தையுமே வந்து வெள்ளை, சிகப்பு, பச்சை, மஞ்சள் அப்படின்னு இருக்குது. அது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போடுறாங்க. போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா அந்த எண்ணெயிலே வறுத்துட்டு பக்கத்துலேயே முட்டையை வச்சுருக்குறாங்க. அந்த முட்டையை கொஞ்சம் எடுத்து அப்படியே இப்படி எடுத்து உடச்சி போடுறாங்க. அது பக்கத்துலேயே சிக்கன் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்குறாங்க. அதுவும் ஓப்பனில் ஒரு ட்ரேயில் இருக்குது. அது ஒரு நாலு பீஸ் எடுத்து போடுறாங்க. இதுக்கப்புறம் வந்ததை பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் அங்கேயே ரெண்டு வார்த்தை கேட்டுட்டேன். என் பசங்களை கூப்பிட்டு என்ன நடக்குது இங்கே அப்படின்னு கேட்டேன். சாதம் எடுத்துகிட்டு வராங்க. ஏற்கனவே ஆல்ரெடி வடித்து வச்ச சாதம் அதை எடுத்துக்கிட்டு வராங்க. அந்த சாதம் எடுத்துகிட்டு வர அந்த பாத்திரம் பார்க்கும்போது உண்மையிலே இந்த சாப்பாட்டை எப்படி இந்த பிள்ளைங்க இத்தனை பேரெல்லாம், இந்த பிள்ளைகளும் சரி இத்தனை பேரும் எப்படி வாங்கிட்டு போகிறாங்க, அதை பார்த்தது பிறகும் எப்படி வாங்கிட்டு போகிறாங்கன்னு உண்மையாலுமே எனக்கு யோசிக்க கூட முடியல. நான் என் பசங்களை கூப்பிட்டு சொல்கிறேன், அந்த சாதம் எடுத்துகிட்டு வர அந்த பாத்திரமே எப்படி இருக்குது, அந்த சாதம் எப்போ வடித்து வச்சுருக்குறாங்கன்னு தெரியல, அதை போட்டு இதில் கிளறாங்க அப்படின்னு கேட்குறேன். அந்த இடத்துல கூப்பிட்டு கேட்குறேன். ஏன்னா அமைதியாக இருங்க அப்படின்னு என்னை ஓரம் கட்டிட்டு அவங்க ஆர்டருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த சாதம் எடுத்துகிட்டு வர பாத்திரம் பெயிண்ட் அடிப்பாங்க பார்த்தீங்களாங்க, பிளாஸ்டிக் பக்கெட் இருக்கு இல்லைங்களா, அந்த பக்கெட்டில் அந்த சாதம் இருக்குது. அந்த பக்கெட்டும் அவ்வளோ நீட்டாக கிடையாது. அந்த பக்கெட்னுடைய வெளிப்புற தோற்றமும் ரொம்ப கன்றாவியாக இருக்குது. இதுதான் கரெக்டான வார்த்தை. ரொம்ப ரொம்ப கன்றாவியாக அசுத்தமாக இருக்குது. உள்ளே அந்த சாதம் இருக்குது. அந்த சாதம் எப்போ வடித்ததுன்னு தெரியல. அந்த சாதத்தை கொஞ்சம் எடுத்து போடுறாங்க. நான் இவ்வளோ திங்ஸ்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, பொருட்கள்லாம், கேரட், பீன்ஸ், கோஸ், அந்த மசாலா பவுடர்ஸ், இந்த பக்கம் முட்டை, இந்த பக்கம் சிக்கன், இது எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அங்கே அவ்வளவு ஈக்கள் அங்கே மொய்ந்துட்டு இருக்குது. திறந்த வழியாக வச்சுருக்குறாங்க. அந்த பொருட்கள் மேலே எல்லாமே ஈக்கள் நல்லா மொய்ந்துட்டு இருக்கு. அந்த பக்கம் போக வர வண்டிங்க வேற நிறையா இருக்கும். பஸ்ஸு, காரு, லாரி எல்லாமே அந்த பக்கம் போகும். அதனுடைய மாசுக்கள் அத்தனையும் இந்த சாப்பாட்டில் தான் வந்து படியும். போட்டு ஒரு பிளாஸ்டிக் பேப்பர், சாப்பாடு பிளாஸ்டிக்கில் மொதல் வைக்கவே கூடாது. பிளாஸ்டிக்கை ஒழிப்போம் பிளாஸ்டிக்கை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வாழையில போயிட்டு பிளாஸ்டிக் கவரில் தான் சாப்பாடு கட்டுறாங்க. ஒரு பாலித்தீன் கவர் இருக்குது. அந்த பாலித்தீனில் அந்த ஃப்ரைட் ரைஸ் எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை நியூஸ் பேப்பர் போட்டு அதை கட்டி கொடுக்குறாங்க. நூறு ரூபா ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், நூறுரூபா. எனக்கு அன்றைக்கே செம கோபம். அங்கேயே நின்று நான் ரெண்டு வார்த்தை கேட்டேன். பசங்க கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இதில் சில பேர் வந்துட்டு, என்னுடைய பசங்களையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன், இதில் அஜினோமோட்டோ கலந்தா உடம்புக்கு கெடுதலாம், அஜினோமோட்டோ கலக்காமல் ஃப்ரைட் ரைஸ் எனக்கு கலந்து தாங்க அப்படின்னு ஆர்டர் கொடுக்குறாங்க. ஏண்டா நீங்கள் சாப்பிட்றது அத்தனையுமே விஷம், அவன் போட்டது எதுவுமே சுத்தம் கிடையாது, சுகாதாரான முறையில் எதுவுமே ப்ராப்பராக எதுவுமே க்ளீனாக நீட்டாக கிடையாது, அவன் செய்யறது எதுவுமே ப்ராப்பரான ஒரு முறையிலே செய்யலை, இதில் அஜினோமோட்டோ இல்லாமல் எனக்கு கொடுங்க அப்படின்ட்டு என்னுடைய பசங்களும் கேட்குறாங்க, வந்தால் சில நபர்களும் கேட்குறாங்க. என்னால் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. வீட்டுக்கு வந்து பசங்களை ரெண்டு ஒரு வார்த்தை பேசிட்டு, உன்னுடைய கையாலேயே உனக்கு நீயே கெடுதல் பண்ணிக்கிற, உனக்கு ஆபத்தை நீயே தேடிக்கிற, சொந்த செலவில் சூன்யம் வச்சுக்கிற, காசு கொடுத்து உன்னுடைய உடம்ப நீயே வென தேடிக்கிற, இது மாதிரி என் பசங்கள்கிட்ட நான் சொல்லி புரிய வச்சேன். உண்மையிலேங்க யோசிச்சு பாருங்க, இந்த சாப்பாடை சாப்பிட்றதுனால உடலுக்கு எந்த அளவுக்கு தீங்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கண்டிப்பாக புரியும். எல்லாருக்குமே அறிவு இருக்கு. அவன் எப்போ வெட்டி வச்ச காய்கறி தெரியல, எத்தனை நாளாக திறந்து கிடந்த மசாலா பவுடர்ஸ் தெரியல, எப்போ வடித்த சாதம் தெரியல, அதில் ஈ கொசு அவ்வளோ மேய்ஞ்சிட்டு இருக்கு, ரோட் சைடு வண்டிங்க போயிட்டு அந்த ஒரு புகைகளை கக்கிட்டு போயிட்டுருக்கு, செய்கிற ஆளும் நீட்னஸாக கிடையாது, செஞ்ச கடாயும் நீட்னஸாக கிடையாது, எண்ணெயும் நல்ல எண்ணெய் கிடையாது. நல்ல எண்ணெய்னா நான் நல்ல எண்ணெய் சொல்லலை, சுத்தமான சுகாதாரமான எண்ணெய் கிடையாது. என்னைக்கு வச்சு ஃப்ரீசரில் வச்சு செய்த சிக்கன் அப்படின்னு அதுவும் தெரியாது.
இப்படி நீ சாப்பிட்ற சாப்பாடுல எல்லாமே அசுத்தம், சுத்தம் இல்லாதது, உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்கள். இயற்கை நமக்கு வாரி வழங்கி கொடுத்துருக்கு காய், பழம், பூ, இயற்கையான உணவுகள் எவ்வளவோ இந்த பிரபஞ்சத்தில் அடங்கி நிறைய இருக்குது. ஏன் இந்த மாதிரி வந்துட்டு மக்கள் இந்த மாதிரி வந்துட்டு ரோட் சைடு சாப்பாட்டுக்கு காசை கொடுத்து சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்கிறாங்கன்னு எனக்கு நிச்சயமாக புரியவே இல்லைங்க. நானும் என்னுடைய பசங்க கிட்ட சொல்லிட்டேன், இது ரொம்ப உடம்புக்கு கெடுதல், இது சாப்பிடாதீங்க அப்படின்னு. கொஞ்சம் கொஞ்சமாக, ஒரேடியாக மாற்ற முடியல, கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறேன். விஷத்தை காசு கொடுத்து வாங்கிக்கிறோம். இது சாப்பிட்றதுனால செரிமான கோளாறு முறையாக நடக்காது. ஏன்னா எல்லாமே அந்த எண்ணெயில் அரை வேக்காட்டில் எடுத்து தராங்க. சில பேர் அதை மென்னும் சாப்பிட மாட்டாங்க, அப்படியே எடுத்து லபக் லபக்குன்னு முழுங்கினா ஜீரணமாகறதுக்கும் நேரமாகும், சரியான முறையில் ஜீரணமும் நடக்காது. இது இரவு நேரத்தில் வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே கொஞ்சம் படுத்துட்டோம்னா நம்மளுடைய உடலுக்கு எந்த அளவுக்கு அது கெடுதல் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சிக்க மாட்றாங்க. இது தொடர்ந்து நிறைய பேர் சாப்பிட்டு வராங்க. இன்றைக்கி நான் கண்ட்ரோல் பண்ணுறேன், மேக்ஸிமம் நான் என்னுடைய பிள்ளைகளை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறேன். இது சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னும் போது கூப்பிட்டு வச்சு புரியவும் வைக்கிறேன். ஆனால் நான் நிறைய பேரை பார்க்குறேன், தினமும் இந்த மாதிரியான ரோட் சைடு சாப்பாடை வாங்கி சாப்பிடுறாங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்ண யாரும் கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு என்ன தேவையோ அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இந்த அரை வேக்காடு சாப்பாடுங்களை அரைக்குறையாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அவசர அவசரமாக நம்மளும் போய் சேர வேண்டியது தான். இது எனக்கு மிகவும் பாதிப்பாக இருந்துச்சு. அந்த கடையில் இருந்த சூழ்நிலை, அங்கே செய்த ஒரு சாப்பாட்டினுடைய முறை, இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியல. அங்கேயே ரெண்டு ஒரு வார்த்தை என்னுடைய பிள்ளைகளையும் திட்டிட்டு, இதுக்கப்புறம் இங்கே சாப்பிட்டீங்கன்னா நானே பெரிய பிரச்சனை அந்த கடைக்கே வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பசங்களை கூப்பிட்டு வந்தேன். கொஞ்சமாவது இந்த பதிவை பார்க்குற பெற்றோர்கள், மூத்தவர்கள் அவங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள். அவங்களுடைய பேர பிள்ளைகள் இல்லை அவங்களுடைய பசங்க, அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கிறவங்க, இவங்ககிட்டலாம் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள். இந்த மாதிரி ரோட் சைட் சாப்பாடு, இந்த எண்ணெயில் பொரிக்கப்பட்ட சாப்பாடு, கடைகளில் விற்கிற இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு, சிக்கன் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கடையில் விற்கிறத வாங்கி சாப்பிடாதீங்க. எதுவுமே தரமாகவும் இல்லை, சுகாதாரமும் இல்லை. அவங்களுக்கு தேவை பணம். பணம் எப்படி வந்தால் என்ன, நிமிஷத்துக்கு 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 அப்படியே நொடிக்கு நொடி அப்படியே அவங்களுக்கு பணம் சேருதுங்க. நான் நின்று அந்த நேரத்தில் அன்றைக்கி எவ்வளோ கூட்டம் இருந்துச்சுன்னு தெரில. நாங்கள் ரெண்டு பேர் இரநூறுபா இப்படின்றதுக்குள்ளே அவ்வளோ பணம் கொட்டுது.
இந்த பணம் நிச்சயமாக அவங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்படி சம்பாதிக்கணும்னா தேவையே கிடையாதுங்க. அவ்வளோ கெமிக்கல்ஸு, அவ்வளோ வியாதியை உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்களை சேர்த்து மக்களுக்கு இந்த மாதிரியான உணவை, மட்டமான உணவை கொடுக்குற இந்த மாதிரி ஹோட்டல் முதலாளிகள் கொஞ்சமாவது கொஞ்சமாவது மனசாட்சியோட நடந்துக்கோங்க. உங்களுடைய பண தேவைக்காக, பண ஆசைக்காக மக்களுக்கு இந்த மாதிரி சமையலை செய்து போடாதீங்க. இது என்னுடைய ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன். இந்த பதிவை பார்க்குற யாராவது ஹோட்டல் நடத்துகிறவங்க இருந்தால் கொஞ்சமாவது யோசிங்க. ஹோட்டல் சாப்பாடு ஒட்டுமொத்தமாக நான் குறை சொல்லலை, நூற்றில் எண்பது சதவிகிதம் பேர் இப்படி தான் பண்ணுறாங்க. கண் கூட நான் பார்த்துருக்குறேன். எனக்கு மனசுக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருந்துச்சு. இந்த பதிவு நான் ரொம்ப நாளாக போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். தயவு பண்ணி யாரும் இந்த மாதிரியான ஃப்ரைட் ரைஸ் ஐட்டம்லாம் வாங்கி சாப்பிடாதீங்க. இன்றைக்கி சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மாதிரி சாப்பாட்டுக்கு நாக்குக்கு அடிக்ட் ஆகிருக்கிறாங்க. அந்த சுவை அந்த சுவை நம்மளுடைய உடலுக்கு தீங்கு அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல மெல்லமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய வீட்டில் இருக்கிறவங்களுக்கு புரிய வைங்க. நம்மளால் எந்த அளவுக்கு எடுத்து சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்து சொல்லுங்கள். அது நம்மளுடைய கடமை. நம்மளை சேர்ந்தவங்க இல்லைங்களா, நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம பிள்ளைங்க, நம்ம அக்கம் பக்கத்தவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்மளுடைய சொந்தக்காரங்க, நம்ம கூட இருக்கிறவங்க இல்லைங்களா. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதை சொல்கிறதுல தப்பு கிடையாது. தயவு பண்ணி இந்த மாதிரியான உணவுகள் சாப்பிட்றவங்க யாராவது இருந்தால் எடுத்து சொல்லுங்கள், இதை சாப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ரெண்டு பேர் நிறுத்தினாலுமே அந்த கடைக்கு பாதி பேர் குறையும். தயவு பண்ணி யோசிச்சு பாருங்கள். இந்த பதிவை முழுசாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவை கேட்டதுக்கு பிறகு உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் இந்த மாதிரியான உணவு வகைகளை நிறுத்தினாலுமே எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். ஏன்னா இதனால் ரொம்ப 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 பர்ஸ்னலாக சமீபத்தில் நான் அஃபெக்ட் ஆகியிருக்கேன். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த பதிவு. என்னுடைய பர்சனலாக நான் ஷேர் பண்ண முடியாது. அதனுடைய வெளிப்பாடாக இந்த பதிவை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தயவு பண்ணி நிறுத்தினா கூட எனக்கு ரொம்ப நிம்மதி. வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே. ரோட் சைட் சாப்பாடை டோட்டலாக அவாய்ட் பண்ணுங்கள். Take care.